வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது how to increase hemoglobin within ten days. பத்து நாட்களில் எப்படி நம்ம ஹீமோகுளோபினை கூட்டுறது. ஹீமோகுளோபின்ங்கிறது ஒரு மாலிக்யூல், இது வந்து ஒரு ப்ரோட்டீன். இதில் அல்ஃபா பீட்டா செயின்ஸ்லாம் இருக்குது. இது வந்து டெர்ஷியரி ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற வந்து நார்மல் ஹீமோகுளோபின்க்கும் அனீமியா வந்தால் இருக்க ஹீமோகுளோ அந்த ஆர்பிசி செல்ஸ் எப்படி மாறுதுங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதில் என்ன அப்படின்னா ஆர்பிசி செல்ஸோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சிருது. பார்த்தீங்களா, ஆர்பிசியோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிரும். அதே மாதிரி இந்த ஆர்பிசி எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னா போன் மாரோன்னு சொல்லக்கூடிய எலும்பு மஜ்ஜை செல்களில் உற்பத்தி ஆகுது. இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பிசி ஆர்பிசி வந்து ஷேப் ஆக்சுவலாக அது வந்து எப்படி இருக்குன்னா பைகான்கேவ் ஷேப்புன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ரவுண்டாக ஒரு மாதிரி தட்டையாக இருக்கும். இதுதான் வந்து அதோட ஒரிஜினல் ஷேப். எப்படி அதோட ஃபங்க்ஷன் இருக்குன்னு பார்க்குறோம் பாருங்க. இது வந்து நார்மல். கீழே இருக்க டயக்ராம் வந்து சிக்கிள் செல் அனிமியான்னு சொல்லுவாங்க. இது வந்து சிக்க இது வந்து சிக்கிள்ங்கிறது வந்து கதிர் அருவாள் மாதிரி, விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற கதிர் அருவாள். அதோட ஷேப் பாருங்க, ஃபுல்லாக மாறிடுச்சு. நம்ம அனிமியாவாக இருந்தால் நம்ம உடம்புல வந்து இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து நடைபெறும். இது ஹீமோகுளோபின் நார்மல் லெவல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் எவ்வளோ இருக்குன்னு இதில் வந்து போட்டிருக்கு. முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அதிகமாக வேணும், வளர்கிற குழந்தைகளுக்கு ரொம்ப அதிகமே தேவைப்படும். அடுத்தது இப்போ அயனுக்கும் என்ன, இது வந்து ஹீமோகுளோபின் ஸ்ட்ரக்சர். இந்த ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து எஃப்இன்னு போட்டிருக்கதான் அயன் அல்லது இரும்பு சத்துன்னு சொல்லுவாங்க. இந்த இரும்பு சத்து இருந்தால் மட்டும்தான் ஹீமோகுளோபின் உற்பத்தி நல்லபடியாக நடக்கும். ஏன்னா அந்த ஹீமோகுளோபின் ஸ்ட்ரக்சரில் நடுவில் வந்து இருக்கிறதே வந்து அந்த அயன் தான். அப்போ அந்த அயனோட வேலை என்ன என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இருக்குங்க பெனிஃபிட்ஸ் ஆஃப் அயன். அனிமியாவை சரிப்படுத்துறதுக்கு, ரெஸ்ட்லெஸ் லெக் சின்ட்ரோம் சொல்லுவாங்க, கால்வலி அந்த சம்மந்தப்பட்டது, இன்சோமியா தூக்கம் வராமல் கஷ்டப்படுறது, மசில் ஹெல்த்துக்கு வந்து தேவைப்படுது, மூளை வளர்ச்சிக்கு தேவைப்படுது, ப்ரெக்னன்சி அண்ட் மென்ஸ்ட்ரேஷன் கர்ப்பிணி பெண்களுக்கும் மாதவிடாய் போகல கஷ்டப்படுறதுக்கு வந்து ஏற்படக்கூடிய அனிமியாவை சரி பண்ணுறதுக்கு இந்த அயன் ரொம்ப முக்கியம். ஃபார்மேஷன் ஆஃப் ஹீமோகுளோபின், ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு இது ரொம்ப ரொம்ப பயன்படுது. And regulates the body temperature, நம்ம உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை கட்டுப்படுத்துறதுக்கு தேவைப்படுது. அப்படிப்பட்ட முக்கியமான இந்த ஹீமோகுளோபினை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு அடுத்த கேள்வி வரும்.
என்ன டாக்டர்கிட்ட போவோமா? போகலாங்க. போனால் வந்து இரும்புச்சத்து ஊசி போடுவாங்க, சத்து ஊசின்னு ஒன்று போடுவாங்க. அது டிஃப்ரெண்ட் ரேட்ஸில் இருக்குது. குறைஞ்சது நாற்பது முப்பது நாற்பதுலேருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. அதில் உள்ளே இருக்கிற கண்டென்ட் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கும். அதை பொறுத்து அவங்க வந்து கொடுக்குறாங்க, ரூபா வந்து வசூல் பண்ணுறாங்க. இல்லையா இரும்புச்சத்து மாத்திரை நம்ம சாப்பிட்லாம். ஆனால் அதில் வந்து இருக்க பெரிய ட்ராபேக் என்ன அப்படின்னா, சாப் மாத்திரை நம்ம சாப்பிட்றதுனால கான்ஸ்டிபேஷன் சொல்லக்கூடிய பிரச்சனை வரும். அப்போ இதெல்லாம் விட என்ன பண்ணலாம் அப்படின்னா, இயற்கையாகவே நம்ம வந்து சரி பண்ணலாம். அதுக்கு நமக்கு கிடைக்க கிடைச்சிருக்கிற வந்து நல்ல மருந்து வந்து பிளாக் dry grapes அல்லது ரெசின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உலர் திராட்சை, கருப்பு உலர் திராட்சை. அந்த கிறிஸ்மஸ் பழத்துலேயே ரெண்டு இருக்கும், கருப்பு கலர் தாங்க சாப்பிடணும். இது இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, சாதாரணமாகலாம் சாப்பிடக்கூடாது. எடுத்துக்கிறோம். இது வந்து மொத்தம் வந்து கடைக்கு போகிறீங்க, வாங்குறீங்க, ஒரு பாக்கெட் வாங்குறீங்க, ஒரு எழுபத்தி ரெண்டு தனியாக எடுத்து வச்சுருங்க எண்ணி. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதில் மூணு மட்டும் எடுக்கிறோம். ஒரு சின்ன பவுல்லையோ இல்லை சின்ன டம்ளர்லையோ மூணே மூணு மட்டும் ஊற போடுறோம். நைட்டே நைட்டு ஊற போட்டுறோம். காலையில் எழுந்திரிக்கிறோம், ப்ரஷ் பண்ணுறோம். அதில் ஒன்றே ஒன்று மட்டும் ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் போட்டு தண்ணியை குடிச்சிட்டு போகலாம். நெக்ஸ்ட் வந்து ஆஃப்டர்நூன் மறுபடியும் அதே மாதிரி ஆஃப்டர் லஞ்ச் மறுபடியும் ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி. ஈவினிங் ஆஃப்டர் சிக்ஸ் இன்னொரு மீதி இருக்க ஒரு பழத்தை சாப்பிட்டு மீதி இருக்க எல்லா தண்ணியும் குடிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு டே நம்ம வந்து மூணு சாப்பிட்டுட்டோம். அடுத்த நாள் என்ன பண்ணுறோன்னா, இதே மாதிரி ச குடிச்சு முடித்த உடனே அடுத்த நாளைக்கு நம்ம அப்போயே ஊற போட்டுடலாம். ஆறு பழத்தை ஊற போடுறோம் second day. So second day morning எழுந்திரிச்ச உடனே காலையில் ரெண்டு, மத்தியானம் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு. ஸோ ஆறு பழம் ஓவர். நெக்ஸ்ட் வந்து மூணு மூணாவது நாள் ஒம்பது பழத்தை ஊற போடுறோம். இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, காலையில் மூணு, மத்தியானம் மூணு, ஈவினிங் ஒரு மூணு. அடுத்த நாலாவது நாள் பன்னெண்டு பழத்தை ஊற போடுறோம். காலையில் நாலு, மத்தியானம் நாலு, சாயங்காலம் நாலு. அடுத்தது அஞ்சாவது நாள் பன்னெண்டு பழம் நாலு நாளாக சாப்பிட்றோம். ஆறாவது நாளும் பன்னெண்டு பழம் நாலு நாளாக சாப்பிட்றோம். அப்போ நாலு அஞ்சு ஆறு இந்த மூணு நாளுமே வந்து பன்னெண்டு பழம் சாப்பிட்ருக்கோம். அடுத்து ஏழாவது நாள் அடுத்து டிக்ரீசிங் ஆர்டரில் வரும், குறைஞ்சிக்கிட்டே. ஏழாவது நாள் ஒம்பது பழத்தை எடுத்து மூணு மூணு மூணாக சாப்பிட்றோம். எட்டாவது நாள் ஆறு பழத்தை ரெண்டு ரெண்டு ரெண்டுங்கிற இதில் சாப்பிட்றோம். ஸோ ஃபைனல் டே, அதாவது ஒன்பதாவது நாள் மூணே மூணு பழத்தை ஒன்று ஒன்று ஒன்றுன்னு சாப்பிட்டு முடிச்சிடறோம். ஸோ டோட்டலாக வந்து மொத்தம் வந்து நமக்கு வந்து எழுபத்தி ரெண்டு பழம் காலியாக போயிருக்கும். இதை நீங்கன்னு மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து மொத்தமாக ஊற போட்டு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம். அப்புறம் என்ன அப்படின்னா, ஸ்கூல் டேஸில் நமக்கு கொஞ்சம் கஷ்டம். இப்படி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஸோ ஆஃப்டர் நைன் டேஸ் நீங்கள் போய் ஹீமோகுளோபினை டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குங்க. இதை வந்து நம்ம வந்து நேரடியாக நிறைய பேர் செஞ்சு பார்த்து அனுபவித்து சொன்னது தான் இது. வந்து இந்த மேற்கொண்டு சொல்கிற செய்முறைப்படி ட்ரை கிரேப்ஸை பிளாக் கிரேப்ஸை சாப்பிட்டு ஹீமோகுளோபின் லெவலை கூட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸுங்க.